எங்கட குழந்தைகளுக்கு நாங்க எதுவும் வழிகாட்டி இருக்கிறோமா நாங்க எல்லாரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் எங்கட பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்கணும் உடுப்பு வாங்கி கொடுக்கணும் இருப்பிடம் செஞ்சு கொடுக்கணும் கல்யாணம் முடிக்கிற வயசு வந்துட்டா கல்யாணத்தை முடிக்க வைப்பதற்கு ஏற்பாடு செய்யணும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டா எங்கட பொறுப்பு முடிஞ்சி என்று சொல்லி நாங்கள் நாங்களாக நினைத்துக் கொள்கின்றோம் பெற்றோர்களே குறிப்பாக தந்தைமார்களே கொஞ்சம் யோசிங்க பாப்பா எங்கட பொறுப்பு என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான் ஒரு சூறாவையே கொண்டு வந்திருக்கிறான் சூரா லுக்குமான் சூரா லுக்குமான் அலேஹி சலாத்து வசலாம் லுக்குமான் அலேஹி சலாத்து வசலாம் நபியா அல்லது அவர் யாரு அவர் ஒரு வழியா அவருடைய அவர் அவர் யார் என்று யாருக்குமே தெரியாது ஆனா ஒரு சாலையான மனிதர் ஒரு நல்ல மனிதர் ஆனா குரான் அல்லா சுஹான அவரை ஒரு நல்ல மனிதராகச் சொல்லவும் இல்லை அவரை யாராக தெரியும் அல்லாஹ் சொல்றான் நல்ல ஒரு வாப்பா அவர் நல்ல ஒரு தந்தை தந்த மகனுக்கு புத்தி சொன்னாரு வழி நடத்தினாரு மகனுக்கு அவர் சொன்ன புத்தி சொன்னா அது விளங்குறது கஷ்டமாக இருக்கும் ஒரு வாப்பவாக இருந்து மகனுக்கு புத்தி சொன்னா அது யாருக்குமே விளங்கும் அல்லா சொல்லா குரான் சூறாவை கொண்டு வந்திருக்கிற சூராமான் என்ற சூரா இந்த சூரா தெரியுமா சொல்லுது அதுல பெரிய ஒரு பகுதி என்ன தெரியுமா ஒரு வாப்ப தண்ட மகனுக்கு செஞ்ச புத்திமதி என்ன என்ன புத்திமதி சொன்னாரு நீங்க நல்லக வாழணும் வீடு கட்டணும் தலை நிமிந்து வாழணும் ஒரு வாப்பா செஞ்சு கொடுப்பாரு ஆனா லுக்மான் ஹக்கீம் அலேஹி சலாத்து வசலாம் தந்த மகனுக்கு சொன்ன புத்தி தெரியுமா முதலாவது புத்தி என்னுடைய அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய மகனே அண்ணாவுக்கு எதையுமே இணை வைத்து விடாதே பாப்பா சிறுக்கு செஞ்சிடாதே அம்மாவுக்கு நிகராக எதையுமே நிறுத்தி விடாதே அண்ணா இணை துணையற்றவன் அம்மாவுக்கு நிகராக யாருமே இல்லை எனக்கு அல்லா வேணும் ஆனாலும் என்று சொல்லாதே அல்லா தான் எல்லாம் அன்புக்குரிய நண்பர்களை சகோதரர்களே

மகனே தொழுகையை நிலைநாட்டுவாப்பா தொழுகையை நிலைநாட்டு நன்மையைக் கொண்டு ஏவு தீமையை கொண்டு தடுத்து விடு மக்களுடன் நலவாக பேசு மக்களுடைய மக்கள் பேசினா முகத்தை பார்த்து மக்களுடைய பேசு முகத்தை திருப்பிக் கொண்டு பேசாதே சுபானம்மா அல்லாவுக்கு மிக விருப்பம் இதெல்லாம் எங்கள பிள்ளைகளுக்கும் நாங்கள் இப்படிப்பட்ட புத்தி சொல்லி கொடுத்திருக்கிறோமா இப்படிப்பட்ட புத்தி சொல்ற அளவுக்கு எங்கள்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குதா

இப்ராஹிம் அலேஹி சலாத்து வசலாம் அவர்கள் தந்த குழந்தைகளுக்கு என்ன செஞ்சாங்க நாங்க எப்பயாவது ஒரு நாள் உங்களுக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பிள்ளைகளை நினைச்சு அல்லாவுக்கு அலமது சொல்லி இருக்கிறோமா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பிள்ளைகள் இல்லாம எத்தனையோ பேர் பிள்ளைகள் கிடைச்சோனும் பிள்ளைகள் வேண்டும் என்று தவங்க இருக்கிறாங்க உலகத்தில் எத்தனையோ புள்ளி விவரங்கள் இருக்கிறது இத்தனை ஆயிரம் பேர்ல இத்தனை ஆயிரம் இத்தனை நூறு பேருக்கு பிள்ளை இல்லை என்று சொன்னேன் அவர்களுக்கு இருக்கிற மன உளைச்சல் அவர்களுக்கு இருக்கிற சமூகத்திலுள்ள பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிற செலவும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அன்புக்குரிய நண்பர்களை சகோதரர்களே அல்லாஹ் சொல் ஆடகு அழகான குழந்தைகளை தந்திருக்கிறானே எப்பயாவது ஒரு நாள் வாய் நிறைந்த அல்ஹம்துரில்லாஹ் இந்த பிள்ளைகள் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறானே இப்ராஹிம் அலைஹஸ்லா துவா கேட்கறாங்க அல்ஹம்துரில்லா இல்லதி வஹதி அலல் கிபர் இஸ்மா இல ஒன்னரம் துவா முதலாவது துவா இப்ராஹிம அளிசா அல்லாஹிட்ட சொல்றாங்க அல்ஹம்துல்லாஹ் அம்மா உனக்கு எல்லா புகழும் இந்த முதுமை பருவத்தில தள்ளாடக்கூடிய வயதுல எனக்கு ரெண்டு பிள்ளைகளை தந்திருக்கிறாய் அலல் கிமர் இஸ்மா ஈலவாய் சா இஸ்மா தந்தாய் இஸ்ஹாக்கையும் தந்தாய் அம்மா பிள்ளைகளை நினைச்சி அல்மா அலுவல் மனு ஜீனத்துல் ஹாயா பி துன்யா குழந்தைகள் என்பவர்கள் உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அழகு அலங்காரம் என்று கூறான்னு சொல்லுகிறது அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே வாழ்க்கையில ஒரு கணம் யோசிந்தோம் எத்தனை தடவை அலமது இல்லா சொல்லியிருப்போம் எத்தனை தடவை அலமது இல்லா சொல்லியிருப்போம் பிள்ளைகளுக்காக வேண்டி இப்ராஹிம் அலி இஸ்லாம் முடிச்சல் அதுக்கு பிறகு முதலாவது அல்லாவுக்கு சுக்குறு செய்றாங்க பிள்ளைகள் அல்லா தந்திருக்கிறார் எதுக்கு பிள்ளைகள் சொல்லுங்க பாப்போம் நன்றாக ஞாபகத்தில் வச்சுக்கோ அன்புக்குரிய பெற்றோர்களே அன்புக்குரிய தந்தைகளே நானும் நீங்களும் ஒரு நீயத்து வைப்போம் அல்லாடத்தில் கேட்போம் யா அல்லா இந்த குழந்தைகளை நீ எனக்கு தந்தாய் இதை நான் உனக்காக வேண்டி நீ சொன்ன பிரகாரம் வளர்க்கிறேன் இந்த பிள்ளைகளிடமிருந்து எதையுமே நான் இல்லை அல்லாஹ் இந்த பிள்ளைகளின் பக்கம் என்ன காண வெற்றிடாதே இந்த பிள்ளைகளின் பக்கம் என்ன காண வெற்றிடாதே பிள்ளைகளுக்கு சொன்னாலேயும் நான் கையில் மாட்டேன் எனக்கு தாண்டி கேட்கப்படாத பிள்ளைகள அல்லா கூட அதுக்கு اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك الله ان تبيد يارين பக்கமும் தேவ காண வெச்சிடாதே يا பிள்ளைகள் தேவ தேவ காண கூடாது ஏன் தெரியுமா காரணம் பிள்ளைகளை வளர்த்தது எனக்காக வேண்டிய அல்ல பிள்ளைகளை வளர்த்தது நான் ஹஜ்ஜுக்கு போறதுக்கல்ல பிள்ளைகளை வளர்த்தது நான் உம்ராவுக்கு போறதுக்கு அல்ல பிள்ளைகளை வளர்த்தது அல்லாஹ்வுக்காக வேண்டிய அம்மாவுக்காக வேண்டிய பிள்ளைகளை கொண்டு எதுவும் பார்க்கல நான் அப்படி ஒரு நியத்து வைங்க என்ன பிள்ளைகளை நான் வளர்க்க போறேன் அல்லாத்த கேட்போம் யாழ்லா நீ தந்த செல்வம் யாழ்லா உனக்காக வேண்டி வளர்த்தேன் நான் என்ன பிள்ளைகளிடமிருந்து எதிர்பார்க்கலன்னு தெரியுமா என்ன பிள்ளைகளிடமிருந்து நான் எதிர்பார்க்கலன்னு தெரியுமா குரான் சொல்லுது நானும் நீங்கள் வெளியிலும் எதிர்பார்க்கணும் நானும் நீங்களும் எந்த தீனை பின்பற்றுகின்றோமோ எந்த மார்க்கத்தில் வாழுகின்றோமோ எந்த தொழுகையை எங்களுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளை ஆக்கி கொண்டிருக்கிறோமோ எந்த பணியை எங்களுடைய தீனுடைய பணியாக நாங்கள் ஆக்கி கொண்டிருக்கிறோமோ யா அல்லா அந்த பணிக்கு வாரிசாக என்ற பிள்ளைகளை ஆக்கி வைப்பாயாக சுகானம்மா நான் எங்களோட கடைக்கு வாரிசு என்ற தொழிலுக்கு வாரிசு என்கிட்ட ஸ்டோருக்கு வாரிசு என்ற ஃபேக்டரிக்கு வாரிஸ் என பெற்று இருக்கிற உடைமைகளுக்கு வாரிசாகிற பிள்ளைகளை நான் ஆக்கிட்டோம் ஆனா என்னோட தீனுக்கு வாரிசாக்கிட்டோமா ஆக்கிட்டோமா என்னோட தீனுக்கு எங்களோட பிள்ளைகளை வாரிசாக்கிட்டோமா நான் மூணு சப்புளை தொழுகிறேன் என்ன மகன் எனக்கு பொறுவும் என்னோட சேர்ந்து முன்சபله தொழுகறாரு நான் दीनபனி செய்கிறேன் என் பிள்ளையும் என்னோட சேர்ந்து दीनபனி செய்கறானா அதுல zakariya अलैहि सल्लालतக்கு பிள்ளை இருக்கல்ல ஹजरत zakariya अलैहि सल्लालतக்கு பிள்ளை இருக்கல்ல அந்த புள்ள பாக்கியத்தை எல்லாருக்கும் குடுக்க இல்ல எல்லாருக்கும் கிடைக்கவும் மாட்டாது வயஹபு லிம யஷா அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்றான் வ யஜஅலு ம அகீமா அல்லாஹ் நாடியவர்களை மலடிகளாக ஆக்கி விடுவான் கொடுக்க மாட்டான் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டான் சிலருக்கு ஆண்கள் சிலருக்கு பெண்கள் சிலருக்கு ரெண்டையும் சேர்த்து கொடுப்பான் அல்லாஹ சொல்றான் சிலருக்கு கொடுக்கவே மாட்டேன் சொல்லிவிட்டு சொல்லுகிறான் அடுத்த முடி எப்படி தெரிந்து ஆயத்தை முடிக்கிறான் ஆச்சரியமாக முடிக்கிறான் ஆச்சரியமாக முடி அந்த ஆயத்தை எஹ புலி மை யஷா வ எஹ புலிமையஷா உங்களுக்கு கூறும் அடுத்து சொல்லுகிறான் ரெண்டையும் கலந்து கொடுப்பேன் മൂന്നാ നാലാവട്ടാണ് ആയത്തെ മുടിക്കുന്ന വിത്യാസം ആശ്ചര്യമാണ് വല്ലാഹു അലീമു അല്ലാതെ ഉണക്കേൻ തരയില്ലേ എല്ലാ വരും അല്ലാഹുടേ അറിവും എല്ലാവരെയും അതയുണ്ട് കൊണ്ടത് அல்லாவுக்கு தெரியும் ஏன் எனக்கு தர இல்ல ஏன் எனக்கு சுடங்கி தந்தான் லேட்டாவை தந்தான் இப்பே தரல புறகே தாரான் அதனை பிரச்சனை இப்ராஹிம் அலி இஸ்லாத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிறது هل اتاك ضيف هل اتاك حديث ضيف ابراهيم ابراهيم عليه الصلاه والسلام உரிய வீட்டுக்கு வந்த அந்த விருந்தாளிகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா குர்ஆன் கேக்குது விருந்தாளிகள் வீட்டுக்கு வந்த என்ன செய்யணும்ன்றது அல்லாஹ் ஒரு பாடமாக சொல்லி தானான் அந்த நேரத்துல

வீட்டுக்குள்ள இருந்த பெண்மணி அந்த தாய் வெளியே வந்து ஒரு வித்தியாசமாக நடந்து கொண்டாள் அதை பத்தி தப்சீல் வேறையாக செய்யணும் செய்யணும் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் இப்ராஹிமோட பேசிக் கொண்டிருக்கிறாங்க அந்த பெண் இடையில தலையின்றா வந்துட்டு நான் ஒரு கிளவி கேடாது நான் முதுமை பரிந்து தடைந்து விட்டேன்

அந்த ஆயத்தை அல்லாஹ் முடிக்கிறான் வம்மா ஹோ அலீ உன் அம்மாவுக்கு தெரியும் உங்களுக்கு புள்ள கிடைத்த இல்லை என்று அம்மாவுக்கு தெரியாம இல்ல அல்லாஹ்வுக்கு தெரியும் சொல்லி போட்டு தருவான் கதீரொன் சக்தி படைத்தவன் நீங்க கேட்டா தருவான் எல்லாரும் சொல்லிட்டாங்க கிடைச்ச மாட்டாண்டு ஆனா நீங்க நம்பிக்கையோட கேட்டா அல்லாஹ் தருவான் வம்மா ஹு அலீ ஆச்சரியமாக அந்த ஆயத்தை முடிக்கிறான் ஜக்ரி அலை சாத்துக்கு புள்ள இருக்கல்ல அல்லாட்ட கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே சில சந்தர்ப்பங்கள்ல சில துவாக்களை கேட்கறதுக்கு வாழ்க்கையில சில ஈமானிய பாடங்கள் நடக்கும் சில ஈமானிய பாடங்கள் கொஞ்சம் ஈமானோட பேசுறேன் அல்ல அந்த ஈமான் நடக்க போது சீமாக்குவானாக அதுல சக்கரியாலயத்துக்கு புள்ள இருக்கல்ல புள்ளைக்கு ரொம்ப துவா கேட்கிறாங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க ரப்பிலா ததர்னி ஃபர்தன் வந்த ஹைருல் வாரிஹின்

எங்க வளத்தாங்க பெரிய மஸ்ஜித் அக்ஸாவில அக்ஸாவில வச்சு வளக்குறாங்க அந்த புள்ளை அல்லாஹ் சுப்ஹானஹுவத்தால குர்ஆanele சொல்குறான் வ முறையில் அந்த புள்ளை அம்மா வளப்பாங்க எல்லாரும் பார்த்து பெருமை பண்றாங்க போரமப்பட்டாங்க ஜகிரியா আলাইஹி ஸலவாது Wassலாம் урна அந்த பிள்ளையுடைய அறைக்குள்ள போறாங்க அந்த பொம்புல புள்ள அந்த சின்ன குழந்தையுடைய ரூமுக்குள்ள பெயித்து பார்த்தா

இந்த கிடைச்ச உனக்கு எப்படி வந்துச்சு கேட்ட சந்தர்ப்பத்துல அந்த பெண்மணி சொன்ன என்ன தெரியுமா அல்லாவின் பொறுத்தால வந்துச்சு என்று சொல்லி அந்த தாய் அந்த சகோதரி அந்த குழந்தை சொன்னது தான் தாமதம்

கேட்ட சந்தர்ப்பத்துல அல்லாஹ் சுபானபுத்தாள ஆவணத்துல கேட்டாங்க இருக்கு தெரியுமா எனக்கு எந்த தெரியுமா புல்ல வேணும் எல்லாரும் ஞாபகத்துல வைக்கும் எனக்கு எழுந்தெரியும்மா புள்ள வேணும் நான் சம்பாதிச்ச பணத்துக்கு வாரிசு வேணுமே நான் கட்டின வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணுமே ஏன்ட தொழிலுக்கு ஒரு வாரிசு வேணுமே இதுக்கு துவா கேட்கல அவங்களே சொல்றாங்க நல்லா எரி சுமி வ எரி சுமாலியா போகும் யா அல்லாஹ் எந்த பரம்பரையில சந்ததியில இந்த நவிப்ப நவிப்பட்டம் நவித்துவம் அப்படியே பரம்பரை பரம்பரையாக வந்திருக்கிறது யா லா எனக்கு பிறகும் இது தொடரோணம் எனக்கு பிறகும் இந்த நவிப்பட்டம் தொடரோணம் நபிமார்கள் என்ற சந்ததியில வரோணம் இந்த தீனுடைய காவலர்கள் என்ற பரம்பரையில வரோணம் யா லா அதுக்குரிய ஒரு வாரிசை எனக்கு தந்து விடுவாயாக என்று துவாக்கிக்கிறாங்க நாங்க எல்லாரும் வல்லாட்ட நியத்து வைப்போம் யா அல்லா எந்த உடைமைகளுக்கும் எந்த சொத்துக்களுக்கும் எந்த பொருளுக்கும் எந்த பேங்க் பேலன்ஸுக்கும் எந்த புள்ள வாரிசாக வருவது போல யா அல்லா எந்த தீனுக்கும் எந்த பிள்ளைகளை வாரிசாக்கிறியா அல்லா இதுதான் செய்யணும் இதுதான் ஒரு மாப்ப கேட்க வேண்டிய துவா ஜக்கரியா இஸ்லாம் துவா கேட்கிறாங்க அல்லா புள்ளைய கொடுத்தான் சும்மா கொடுக்க இல்ல ஆம்பள புள்ளைய கொடுத்தான் அந்த ஆம்பள புள்ளைக்கு அல்லா பேரு வச்சான் யஹியான்னு பேரு வச்சான் அங்கேயும் அல்லா சொல்றான் யஹியா அலேஹி ஒரு வாப்பவால வளர்க்கப்பட்ட ஒரு மகன் வாப்ப சொல்லி கொடுத்தார் மார்க்கத்தை இப்ராஹிம் அலே சலாத்து பிள்ளை வளர்த்தாங்க ரெண்டு பிள்ளை வளர்த்தாங்க ரெண்டு பிள்ளைகளை வளர்த்தாங்க எப்படி துவா கேட்டாங்க சொல்லுங்க பாபா கண்ணியமான உளமாக்கலே இப்ராஹிம் அலே சலாத்துடைய வரலாற படிச்சு கொடுப்ப உமத்துக்கு ஹஜ்ஜுடைய மாதம் மாதம் ஒவ்வொரு நாளும் பேசோனம் பேசுவது ും ആരംഭത്തിൽ പിളെ നല്ല

தொழுகையை நிலைநாட்டுவதற்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிறா தூங்கினா என் மனைவியோட சண்டை பிடிப்பேன் பசியில போட்டீங்களா எத்தனை வாப்ப இருக்கிறாங்க கடக்கி பைத்து வந்துட்டு தின்ன இல்லைன்னா கோபம் பாரு வாப்பாட்ட கேட்டு பாருங்க பாப்போம் தூங்கித்தான் தான் யாருக்கு கோபம் வருகிறது

குழந்தைகள் தாயுடன் இரக்கமாக இருக்கிறாங்க தாயுடன் நெருக்கமாக இருக்கிறாங்க தாயுடைய பாசத்தோட வாழ்றாங்க நல்ல விடயம் ஆனா ஒரு தாய்க்கு ஒரு நாளும் குழந்தைகளுக்கு லீடர்ஷிப் தலைமைத்துவத்தை படித்து கொடுக்க முடியாது அவன் அந்த ரோல் அம்மா கொடுக்க இல்ல அந்த ரோலை தந்த அம்மா மாப்பட கையில தந்தையினுடைய கையில அதனாலதான் குரான்ல நபிமார்கள் கூட நபிமார்களை பத்தி பேசும் பொழுது பெண்களால் வளர்க்கப்பட்டவர்கள் நபிமார்கள் அல்ல

அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவோம் தண்ணீர் போடுவதும் சரி கடத்தில கட்டி வைப்பதும் சரி அல்லா சொல்றானா அல்லா சொல்றானா அல்லாஹுடைய கட்டளையா இந்த கேங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது தலாக்கும் சொல்றோம் விளையாடுறோம் சர்வ சாதாரணமா பைத்தது அல்லாஹுடைய கட்டளைகள் அப்படியே தவிடுமொழியாகவே புள்ளேட மனசு நோக கூடாது அல்லாஹுடைய கட்டளைகள் துண்டு துண்டானாலும் பிரச்சனை இல்ல அதற்கு இப்ராஹிம் அலிஸ்லாம் சொல்றாங்க மகனை பார்த்து இப்ராஹிம் அலிஸ்லாம் பைத்து வாப்பா மகன்கிட்ட கேட்டாரு தானே மகான் அல்லா ஒரு அல்லா எனக்கு கனவுல சொன்னான் உன்னை அறுத்து குர்பான் கொடுக்கும்படியாக நான் என்ன வாப்பா செய்ய கேட்டாரு அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லித்தாரான் இது இது குரபான் கொடுக்கிற வரலாறு அல்ல இது இது புள்ளைய எப்படி வாப்பா வளர்த்தார் என்ற வரலாறு

அறுத்து குர்பான் செய்யும்பியா அல்லா எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறான் என்ன செய்ய மகேன் என்று விடுங்கள் கட்டளையா கழுத்து துண்டாகட்டும் அல்லாஹுடைய கட்டளைகள் துண்டாக கூடாது கட்டளையா அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவோம் எங்களை கழுத்துத்தான் போகட்டும் பிரச்சனை கிடையாது

சில உலமாக்கள் முபஸ்ரீங்கள் சொல்லி இருக்கிறாங்க அது சுஹைப் அலேஹி சலாத்து என்று சொல்லி இன்னும் சில மக்கள் சொல்றாங்க முபஸ்ரீங்கள் சொல்றாங்க அது சுஹைப் நபி அல்ல ஒரு சுஹைப் என்று சொல்லக்கூடிய ஒரு சாலிஹான மனிதர் அல்லா சுஹான அந்த சுவைபுடைய வீட்டுள்ளுக்கு அந்த சுவைப் என்ற மனிதனுடைய வீட்டுள்ளுக்கு அதற்கு மூசா அலேஹி சலாத்து அவர்கள் நதிப்பட்டம் கிடைப்பதற்கு பத்து வருடங்களா முன்னால பத்து வருடங்கள் அந்த வீட்டுள்ளுக்கு இருந்து நல்லதை படிச்சாங்க என்ன தெரியுமா வேணும் பிள்ளைகளுக்கு நல்ல சூழல் வேணும் நான் கொழும்புல வாழக்கூடிய மக்களுக்கு சொல்றேன் கொழும்புல வாழக்கூடிய அன்பு நிறைந்த சகோதரர்களுக்கு சொல்லுகிறேன் நானும் நீங்களும் இருக்கிற சூழல்ல எங்களுக்கு ஏலுமா சொல்லித்தாரான் அந்த வம்பன் வம்பன் மூசாவுடைய அந்த வீட்டுள்ளுக்கு மூசா சலாம் இருந்தாங்க அந்த சூழல்ல வளர்ந்தவர் நதியாக வரையலாது நான் அவர் எங்க தெரியுமா அனுப்பினேன் நான் அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சேன்

அந்த தூர நோக்குடைய அந்த ஈமானிய உணர்வுடைய கண்ணால கண்ணீர் கொட்டக்கூடிய எங்களை நினைத்து அலக்கூடிய பெற்றோர்கள் எனக்கும் உங்களுக்கும் கிடைத்தது போன்று எங்கள பிள்ளைகளுக்கு கிடைக்கவில்லை சொன்னால் அவர்களுக்கு பெற்றோர்களாக நாங்கள் தானே இருக்கின்றோம் எங்களை பத்தி தானே தெரியும் எங்களை பத்தி தானே தெரியும் எங்களுக்கு கிடைத்த அந்த சாலையான பெற்றோர்கள் எங்க குழந்தைகளுக்கு கிடைக்கல அது முதலாவது பிரச்சனை இரண்டாவது பிரச்சனை தெரியுமா நானும் நீங்களும் வளரும் பொழுது வாழும் பொழுது நாங்கள் தருமியா பெறும் பொழுது எந்த சூழல்ல இருந்தோமோ அந்த சூழலும் எங்க பிள்ளைகளுக்கு ஐயோ பாவம் ஐயோ பாவம் நாங்கள் வளர்ந்த சூழல்ல இசை இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல மது இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல போதை வசதி இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல ஜினா இருக்க இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல சோஷியல் மீடியா இல்ல நாங்க வளர்ந்த சூழல்ல நல்ல சூழல் பெண்கள்கிட்ட பத்திரிக்கணும் பெண்களுக்கு ஒரு வகையான வெக்க சுவாவம் என்ன இருந்துச்சு அப்படி அல்ல பெற்றோர்களே குறிப்பாக அஜுடைய காலத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வோம் இப்ராஹிம் அலேஹி அவர்கள் எப்படி வளர்த்தார்கள் எப்படி துவா கேட்டார்கள் எப்படி கண்ணீர் சிந்தினார்கள் அப்படிப்பட்ட குழந்தைகளாக எங்களுடைய குழந்தைகளை அல்ல ஆக்கி தர வேண்டும் என்று சொல்லி அல்லாவிடத்துல கையேந்துவோம் அல்லாவிடத்துல துவா கேட்போம் அல்லாவிடத்துல பிரார்த்தனை செய்வோம் நான் சொல்ல வரக்கூடிய விடயம் என்னவென்று என்று சொன்னால் பெலத்தில வளர்ந்த பிள்ளைகளிடத்துல தலைமைத்துவ பண்புகள் கிடைப்பது மிக அரிதாக இருக்கும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தலைமைத்துவ பண்பை நீங்க கொள்ள மாட்டீங்க ஏனென்றால் பெண்கள் தலைவர்கள் அல்ல பெண்கள் தலை நிர்வகிக்கப்படக்கூடியவர்கள் ஆனா பெண்கள்கிட்ட படிக்க வேண்டியது பாசம் கருணை அன்பு அரவணைப்பை படித்துக் கொள்ள முடியும் தாயிடத்தில் தந்தையிடத்தில் தான் படிக்கோணம் தலைமைத்துவ பண்புகள் தந்தையிடத்தில் படிக்கோணம் ஹிதாயத்தை படிக்கோணம் வழிகாட்டல படிக்கோணம் அல்லா சுகான அப்படிப்பட்ட பெற்றோர்களாக நம் அனைவரையும் மாற்றி வைப்பானாக அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் அல்லா சுகான

என்னுடைய பிள்ளைகளை கூட என்ற கண்களை குளிர் வைப்பாக குழந்தைகளை குழந்தைகளின் இப்ராஹிம் அலேஸ்லாத்து கண்ணை குளிதில் வைத்தது போலே அல்லா யாக்குரிய கண்ணை குளித வைத்தது போலே அல்லா கண்ணை குளித வைத்தது கண்ணை கண்ணை அன்னை வைத்தது போலே அல்லா என்னுடைய குழந்தைகளை கண்களை குளிர் வைப்பாயாக சோதித்து விடாதே அல்லா எந்தெந்த வீடுகளில் எல்லாம் திருமணம் முடிக்காத குழந்தைகளுக்கார்களோ அவங்களுடைய திருமணத்துக்கான ஏற்பாடு செய்து கொடுத்திருவாயாக திருமணம் முடித்ததற்கு பிறகு குழந்தைகள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கார்களே அல்லா அந்த أقول لك لقاعدك يا مانعفيه <applause> تانا نصيبك وياك وآخر دعوانا إن الحمد لله رب العالمين.